Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் ஒரு இன்ஸ்டன்ட் தோசை வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ரெடியாக டக்குன்னு தோசை வாத்தலாம். அதுக்கு ஒரு யம்மியான கார சட்னி ரெடி பண்ணிட்டா போதும். இந்த தோசை நல்லா முருகலாக நல்லா வரும். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் ரவை எடுத்துகிட்டு இருக்கேன் நான். அதை இதில் சேர்த்து முதல்ல ஒரு ஃபைனாக பவுட்ரு ஆக்கிப்போம். இப்போ இதை அரைச்சாச்சு. இதை காட்டுறேன் எப்படின்னு.
புகை வருது. ஓ.
இதில் ஒரு கப் அரிசி மாவு, ஒரு கப் கோதுமை மாவு. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய். இது வந்து குட்டி குழிக்கரண்டின்றனால நான் நாலு ஸ்பூன் விடுறேன். எண்ணெயை சூடு பண்ணி நம்ம அந்த எண்ணெயை இதில் சேர்த்துப்போம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடாக இருக்க எண்ணெயை என்ன பண்ணுவோம், கடலையும் போட்டு சூடாகட்டும். சிம்மில் வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிப்போம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, இந்த உப்பு தான் போட்டிருக்கேன் நான். இந்த கரண்டியில் நான் மிக்ஸ் பண்ண போகிறதில்ல, விஸ்கில் தான் பண்ண போகிறேன். இது வந்து சூடாக இருக்கும்ல, அது வந்து எண்ணெய் எல்லா இடத்துலையும் பரவுறதுக்காக சும்மா ஸ்பூனில் கலக்கிறேன்.
ஓ.
இதை நல்லா கலந்துட்டு இதில் வந்து ஒரு கப் தயிர், கெட்டி தயிர் நல்லா. இப்போ வந்து இதை வந்து இதில் மிக்ஸ் பண்ணுவோம். கெட்டி ஆகும். நம்ம உடனே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துப்போம். முதல்ல ஒரு கப் சேர்த்து கலந்துக்குவோம். இன்னும் ஒரு கப்பு கண்டிப்பாக தண்ணி தேவைப்படும். இன்னும் ஒரு கப் தண்ணி, ஒரே ஒரு ஸ்பூன் ஜீனி. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். தண்ணி அளவு நான் ஆஃப் கேமராவில் சேர்க்க மாட்டேன் நான் கண்டிப்பாக. ஏன்னா எல்லோரும் கேட்குறாங்க தண்ணியோட அளவெல்லாம். அதனால் நான் இந்த மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். கெட்டியாக இருந்ததுன்னா மேற்கொண்டு ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதை புளிச்ச தயிராக தான் சேர்க்கணும். தயிர் வந்து புளிச்சிருக்கணும், ரொம்ப காடியாக இருக்கிறது இல்லை. இப்போ பாருங்கள், தண்ணி ரெண்டு கப்பு விட்டது ப்ளஸ் தயிரோடது இப்படி இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும். ஆஃப் கேமராவில் சேர்க்கலை. இதில் ஒரு அரை கப் அளவு தயிர் சேர்த்தோம்ல, அதே கப்பில் அரை கப்பு அளவு எக்ஸ்ட்ரா. டோட்டலாக ஒரு கப் தயிர், ரெண்டரை கப் தண்ணி.
ஓ.
இன்னும் கொஞ்சம் இவ்வளோ இது பண்ணி பார்த்துமே இதாக இருக்குதா? இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இது ஒரு பத்து நிமிஷம் விடுவோம். சப்போஸ் திக்காக இருந்ததுன்னா இன்னும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அது பத்து நிமிஷம் கொஞ்சம் த இந்த ரவையோடு சேர்ந்து அது கொஞ்சம் ஊறட்டும். இன்னும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து வச்சுட்டு பத்து நிமிஷம் கழித்து வாக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. கலக்கி காட்டுறேன். நம்ம தண்ணி அளவு கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நான் ஒரு பொட்டு கூட சேர்க்கல. ரெண்டரை கப்பு தண்ணி, ஒரு கப் தயிர், இதுதான்.
ஓ!
இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். கல் நல்லா காஞ்சிருச்சு. இதை ஒரு பக்கமாக வாக்கினாலும் வாங்கலாம், இல்லை திருப்பி போட்டு வாக்கினாலும் வாங்கலாம். நம்ம ரவை சேர்த்துருக்கனாலும் நம்ம திருப்பி போட்டே வாப்போம். சப்போஸ் ஏன்னா வேகலை சில கொஞ்சம் யாராவது கொஞ்சம் வயசானவங்க சாப்பிட்றாங்கன்னா செமிக்காமல் இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன்.
வாவ்! அப்படியே நம்ம நார்மல் தோசை மாரியே தாம்மா இருக்கு பார்க்க.
டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அரிசி மாவு சேர்த்துருக்கோம்ல, அதனால் கண்டிப்பாக டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
வாவ்! சூப்பர்மா.
நம்ம சா நம்ம நார்மலான தோசை மாதிரியே தானே இருக்குது.
ம். இப்போ தோசை மாவு காலியானாலும் பிரச்சனை இல்ல.
நல்லா டக்குன்னு ரெடி பண்ணி
வாவ்!
இந்த யம்மியான இன்ஸ்டன்ட் தோசை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சது நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா? இந்த தோசை எப்படி இருக்கு பாருங்க. நல்ல முருகலாக இருக்குது. முருகல் சவுண்ட் கேட்கும். சூப்பராக உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.
<laughs>